அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவனே முதற்றே உலகு என்று தொடங்கி ஈரடி குறளில் உலக தத்துவங்கள் அனைத்தையும் திருக்குறள் என்னும் உன்னத படைப்பில் மக்களுக்கு எடுத்து சொன்னவர் திருவள்ளுவர். உலகளாவிய தத்துவங்களை கொண்ட திருக்குறளை உலக இலக்கிய அரங்கில் தமிழுக்கென்று ஓர் உயர்ந்த இடத்தை நிலைபெற செய்தவர் இவர். உலக மக்களால் தெய்வ புலவர், பொய்யில் புலவர், நாயனார், தேவர், சென்னாப்போதர், பெருநாவலர், பொய்யாமொழி புலவர் போன்றெல்லாம் பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அவர் எழுதிய திருக்குறள் வாழ்வியலின் எல்லா அங்கங்களையும் இனம், மொழி, பாலின பேதங்களின்றி காலம் கடந்தும் பொருந்துவது போல் கூறியுள்ளதால் திருக்குறளை சிறப்பிக்கும் விதமாக உலக பொதுமறை, முப்பால், ஈரடி நூல், உத்தரவேதம், தெய்வ நூல், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ்மறை, திருவள்ளுவம் போன்ற பல பெயர்களால் சிறப்பித்து அழைக்கின்றனர். திருவள்ளுவர் அவர்களின் பிறப்பு மற்றும் பிறப்பிடத்திற்கான சரியான சான்றிதழ்கள் இல்லை என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் அவர் கிமு முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்திருக்கிறார் என்றும் மதுரையில் பிறந்ததாகவும் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்ததாகவும் சிலர் கூறுகின்றனர். மேலும் ஆதிபகவன் என்ற பெற்றோருக்கு பிறந்ததாகவும் சிலர் சொல்கின்றனர். ஆனால் இதுவரை இவை எதுவுமே உறுதிப்படவில்லை. மேலும் சிலர் அவர் ஒரு கிறிஸ்துவர் என்றும் சமண மதத்தவர் என்றும் பௌத்தர் என்றெல்லாம் தகவல்களை பரிமாறுகின்றனர். திருக்குறளை எழுதி உலக இலக்கிய அரங்கில் தமிழர்கள் பெருமிதமாக நெஞ்சம் நிமிர நிற்கும்படி செய்த உன்னத படைப்பாளி திருவள்ளுவர். தன் அறிவாலும் மற்றும் சிந்தனையாலும் அவர் எழுதிய திருக்குறள் உலக புகழ்பெற்ற இலக்கியமாக மாறி தமிழர்களுக்கு பெருமை தேடி தருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்நூல் சங்க இலக்கிய வகைப்பாட்டில் பதினொன்று கீழ்கணக்கு எனப்படும் பதினெட்டு நூல்களில் திரட்டில் இருக்கிறது. ஈரடிகளில் உலக தத்துவங்களை சொன்னதால் இது ஈரடி நூல் என்றும், அறம், பொருள், இன்பம் அல்லது காமம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டதால் முப்பால் என்றும் அழைக்கப்படும் இந்நூல் மனிதர்கள் தம் அகவாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும் புறவாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகிறது. திருக்குறளை தவிர திருவள்ளுவர் மருத்துவம் பற்றிய இரு நூல்களான ஞான வெட்டியான் மற்றும் பஞ்சரத்தினம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளதாகவும் பலரும் தெரிவிக்கின்றனர். இந்தியாவின் தென்கோடியில் அமைந்துள்ள முக்கூடல் சங்கமிக்கும் இடமான கன்னியாகுமரியில் அவரின் புகழை பறைசாற்றும் விதமாக அவருக்கென்று ஒரு சிலை தமிழக அரசால் நிறுவப்பட்டது. நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள இச்சிலை முப்பது அடி உயரமுள்ள பாறை மீது அமைந்துள்ளது. இதனை அமைக்க பத்து ஆண்டுகள் தேவைப்பட்டது என இதை வடிவமைத்த சிற்பி கணேசன் கூறியுள்ளார். மேலும் சிலையின் உட்புற சுவற்றில் ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்து ஒரு குறள் வீதம் நூற்றி முப்பத்தி மூன்று குறட்பாக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளன. அவர் நினைவாக சென்னையில் வள்ளுவர் கோட்டம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அவர் இயற்றிய திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் இங்குள்ள குறள் மண்டபத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள ரசல் ஸ்கொயரில் இருக்கும் ஸ்கூல் ஆஃப் ஓரியண்டல் மற்றும் ஆப்பிரிக்கன் ஸ்டடீஸ் என்னும் கல்வி நிறுவனத்தில் அவரது திருவுருவ சிலை நிறுவப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் மறைந்தாலும் அவர் படைத்த திருக்குறள் என்னும் உன்னத நூல் எக்கால மனிதர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து தமிழர்களின் புகழையும் உலகளவில் ஓங்க செய்கிறது. News desk, media net.